Yoga Bhuvanam-த்திலிருந்து டாக்டர் புவனேஸ்வரி. காலை நேரத்தில் யோகா செய்கிறதுக்கோ அல்லது வாக்கிங் போகிறதுக்கோ எனக்கு நேரம் இல்லை. குழந்தைங்களை கிளப்பணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதே மாதிரி சமையல் பண்ணணும், ஆஃபீஸ்க்கு கிளம்பணும், வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு நாங்கள் எதாவது செஞ்சு வச்சுட்டு வரணும். இந்த மாதிரி பல வேலைகளுக்கு நடுவில் ஒரு பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், கணவன் மனைவி, எங்களுக்கு நே யோகா பண்ணுறதுக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் எங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குவிக்காக ஒரு பத்து நிமிஷம் உங்கள் உடம்பை ரீஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு சில பயிற்சிகளை சொல்லித்தரேன். Yoga Bhuvanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி பல வீடியோக்கள் உங்களுக்கு வரும். சாதாரணமாக குளிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்குன்னு எடுத்துக்கோங்க. எவ்வளவோ வேலைகள் செய்கிறீங்க, ஒரு டென் மினிட்ஸ் உங்களுக்காக. அதில் முதல்ல மூணு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பத்து விதமான பயிற்சிகள் உங்கள் காலிலிருந்து இடுப்பு வரைக்கும் செய்யக்கூடிய ஒரு பயிற்சிகள். ஏன்னா நாம் காலையிலிருந்து மாலை வரைக்கும் உட்கார்றதுக்கு நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருப்போம், இல்லைன்னா உட்காந்துக்கிட்டே இருப்போம் லேப்டாப் முன்னாடி. அதனால் உங்களுடைய தொடை பகுதி, காஃப் மசில்னு சொல்லக்கூடிய இந்த இடுப்பு பகுதிக்கு பயிற்சி என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது. அடுத்தது உங்களுடைய இடுப்பில் நம்ம உடம்புல இரநூத்தி ஆறு எலும்புகள் இருக்குது. அதில் பேக்கில் மட்டும் முப்பத்தி மூணு எலும்புகள், அதாவது லெவன் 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 எப்படின்னா lower back, mid back, upper back அப்படிங்கிற எலும்புகளுடைய கோர்வை தான் நம்மளுடைய உடம்பு. நம்ம உடம்புல ஒரே ஒரு எலும்பு மண்டலம் மட்டும் இல்லை, பலவிதமான சிஸ்டம்ஸ் இருக்குது. அதாவது டைஜஸ்டிவ் சிஸ்டம் இருக்குது, எலும்பு மண்டலம் இருக்குது, தசை மண்டலம் இருக்குது, நரம்பு மண்டலம் இருக்குது, ரத்த ஓட்டம் மண்டலம் இருக்குது, நிறைய இருக்குது. இது எல்லாமே ஒவ்வொரு ஆர்கனோட கனெக்ட் ஆகி நம்ம உடம்பை அழகாக இயக்கிட்டு இருக்கிறதுக்கு, காலையிலேருந்து மாலை வரைக்கும் நம்ம இயங்கிட்டு இருக்கிறதுக்கு எல்லா விதமான இன்டர் கனெக்ஷன் அது உள்ளார இருக்குது. அந்த கனெக்ஷனில் எல்லா விதமான நமக்கு வந்து வேலைகள் செய்யறதுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கு. அதை நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்ய வேண்டாமா சொல்லுங்கள்? உங்களுடைய முயற்சியில் நீங்கள் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கீங்க நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் இல்லைங்க, நம்ம உடம்பினுடைய அத்தனை சிஸ்டமும் நமக்கு கோஆப்ரேட் பண்ணுது. இதுக்கு நாம் ஒரு நல்லது பண்ணணும், மூச்சு பயிற்சி பண்ணணும், தியான பயிற்சி பண்ணணும், யோக பயிற்சி, ஆசன பயிற்சி பண்ணணும், சூரிய நமஸ்கார், முத்திரை, கிரியை, ரிலாக்ஸேஷன், எவ்வளவோ டெக்னிக் இருக்குது இந்த யோகாவில். நம்ம சொன்னோம் இல்லையா, எட்டு விதமான யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யகார, தாரண, தியான, சமாதின்னு எட்டு விதமான அங்கங்கள் இந்த யோக பயிற்சியில் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம வரக்கூடிய சேனலில், நம்ம Yoga Bhuvanam சேனலில் பார்க்க போகிறோம். கிரமமாக நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே, எனக்கு நான் எவ்வளோலாம் என்னெல்லாம் படிச்சேனோ அதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். முதல்ல இந்த குளிக்கிறதுக்கு முன்னாடி பத்து விதமான பயிற்சிகள்லாம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல கால்களை நீட்டி நீங்கள் நேராக உட்காந்துக்கங்க. உங்களுடைய ஷோல்டர் வந்து எப்போவுமே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். இந்த ஷோல்டர் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும்பொழுது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிரெயின் வந்து அலர்ட்டாக இருக்கும். ரெண்டு கைகளையும் அப்படியே உங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா, ரெண்டு கால்களையும் நல்லா வெளியில் தள்ளுறீங்க. வெளியில் தள்ளிட்டு உள்ளே கொண்டு வரீங்க. இந்த கால்கள் இப்படி வெளியில் போகணும், உள்ளே வரணும். இது மாதிரி எத்தனை முறை பண்ணலாம்? பத்து முறை பண்ணலாம். இந்த பயிற்சிகள்லாம் செய்யும்போது வயிற்றில் சாப்பாடு இருக்கக்கூடாது. யாரெல்லாம் செய்யலாம்? எல்லாருமே செய்யலாங்க. கை கால் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். கர்ப்பிணிகளாகட்டும், அல்லது எனக்கு பிபி இருக்குது, சுகர் இருக்குது, கட்டாயமாக இதை பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய கால்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நரம்புகளும் முடிகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கால்கள் தான். அதனால தான் அதில் சில சமயம் பார்த்திங்கன்னா சில அந்த அக்யூப்ரெஷர் அக்யூபஞ்சர்லாம் பண்ணும்போது உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஆர்கனுக்கு நிறைய ரத்த ஓட்டம் போகும். அதுக்கு பாத வர்மம்னு பேர். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பாதத்தை ரெண்டு காலையும் நல்லா வெளியே தள்ளிட்டு உள்ளே பண்ண போகிறோம் ஒரு பத்து முறை. அப்புறம் ஒரு கால் வெளியே ஒரு கால் உள்ளார. இது பண்ணும்போது முட்டியை தூக்காதீங்க, முட்டியை தூக்காமல் பண்ணுங்கள். நல்லா வெளியில் உள்ளார, வெளியில் உள்ள, இந்த மாதிரி ஒரு பத்து முறை. அப்புறம் கால்களை கொஞ்சம் அகலமாக வச்சுக்கிட்டு நல்லா சைடில் பண்ணுங்கள். இந்த ரெண்டு கால்களையும் நல்லா தரையை தொடுற மாதிரி பண்ணுங்கள். முதல்ல ஸ்டார்டிங்கில் நிறைய பேருக்கு தரையை தொடாது, பரவாயில்லைங்க, அதனால இல்லை. தினமும் பயிற்சி செஞ்சிங்கன்னா ஒரு நாள் ஈஸியாக அழகாக தொடும். இது மாதிரி ஒரு பத்து முறை பண்ணிவிட்டு ரெண்டு கால்களையும் உள்ளே வெளியே. எப்பவுமே யோக பயிற்சி பண்ணும்போது கால்கள்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். யோக பயிற்சி கால்கள்லேருந்து, சுவாச பயிற்சி முதல்ல. ஸோ ஒரு யோகான்னு ஆரம்பிக்கும் போது சுவாச பயிற்சியை முதல்ல பண்ணிவிட்டு கால்கள்லேருந்து தான் நம்மளுடைய ஆசன பயிற்சியை ஆரம்பிக்கணும். இதுக்கு பேர் பகிரங்க வியாயமாஸ் அப்படின்னு பேர். வியாயமாஸ் அப்படின்னா எக்ஸசைஸ்ன்னு அர்த்தம். ஸோ இந்த கால்களை அகலமாக வச்சுட்டு நல்லா கால்களை உள்ளே கொண்டு வரோம், வெளியே கொண்டு வரோம். இந்த ரெண்டு கால்களையும் உள்ளே வெளியே இப்படி பண்ணும்பொழுது உங்களால் தரை இங்கே வந்து இப்படி தரையை தொட முடியலன்னா பரவாயில்ல, எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணுங்கள். இப்போ ரெண்டு கால்களையும் சேர்த்து வச்சுட்டு நல்லா சுழட்டணும். எத்தனை முறை? ஒரு எட்டு முறை கிளாக் வைஸு, அதே மாதிரி எட்டு முறை ஆன்டி கிளாக் வைஸ். இப்படி முன் பக்கமாக திருப்பி பின் பக்கமாக ஒரு ப பத்து முறை பண்ணிவிடுங்க. இப்போ வலது காலை தூக்கி மடித்து இடது கால் மேலே வச்சுட்டு நல்லா கால்களை இந்த மாதிரி ஒரு பதினைந்துலேருந்து இருபது முறை. இப்போ உங்களுக்கு கால் இங்கே இருக்குது, இவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் இருக்குது, தூரம் என்னால் தொட முடியல, கால் வந்து உங்கள் தரையை தொடம்பு பரவாயில்ல. நீங்கள் இப்படி பண்ண பண்ண இங்கே இருக்கக்கூடிய இந்த பெல்விக் போன்ஸுக்கு நிறைய பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகி நல்லா கால்கள் சீக்கிரமாக தரையை தொட்டுடும். இதை ஒரு பதினைந்துலேருந்து இருபத்தைந்து முறை பண்ணலாம். இப்போ அடுத்தது லெஃப்ட்டு நான் பண்ணுற பாருங்கள். One two three four five six அந்த மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு இருபத்தைந்து முறை பண்ணணும். பண்ணிவிட்டு கால்களை நீட்டிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க, இதுக்கு பேர் வந்து பட்டர்ஃப்ளைன்னு சொல்லுவோம், பட்டர்ஃப்ளை போஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது வண்ணத்து பூச்சியினுடைய ரெண்டு இறக்கைகள் இப்படி விங்ஸ் வந்து அடிக்குது இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு பட்டர்ஃப்ளை போஸ்ன்னு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது சொல்லுவோம். பெரியவங்களுக்கு சொல்லும்போது இதுக்கு பேர் பத்த கோண ஆசனா அப்படின்னு பேர். பத்த கோண ஆசனானா இந்த பக்கம் ஒரு ஆங்கிள், இந்த பக்கம் ஒரு பத்தை. நம்ம தேங்காய் பத்தைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, தேங்காய் திரும்ப தேங்காய் பத்தை கொடுத்தே அந்த மாதிரி ஒரு ஆங்கிள், இது ஒரு ஆங்கிள், இது ஒரு ஆங்கிள், இந்த கோணம். இது வந்து எத்தனை முறை பண்ணலாம்? முதல்ல ஸ்டார்டிங்கில் பத்துலேருந்து இருபது முறை பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப பண்ணிங்கன்னா உங்களுக்கு வலிக்கும். ஸோ பத்துலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு முறை பண்ணுங்கள். இப்படியே பண்ணி பண்ணி ஐம்பதுலேருந்து நூறு வரைக்கும் பண்ணலாம். ஆனால் நூறோடு நிறுத்திக்கோங்க. ரொம்ப ஓவராக பண்ணிங்கன்னா வலி ஜாஸ்தியாகும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பதினைந்து இருபது முறை பண்ணிங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் ஃபுல்லாக பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும். நல்ல இடுப்புக்கு ரொம்ப நல்ல வலுவான எக்ஸசைஸு இந்த பட்டர்ஃப்ளை பாஸ்டர். இதை ஆங்கிலத்தில் காப்லர் போஸ்ன்னு சொல்லுவாங்க. செருப்பு தைக்கிறவங்க இப்படி தான் உட்காந்து பண்ணுவாங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கால்களை திருப்பி எடுத்துக்கோங்க. கால்களை நல்லா எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க, கால்களை மடக்கி இப்படி கீழே கொண்டு வந்துட்டு பின்னாடி கொண்டு கைகளை பின்னாடி வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும். இல்லைன்னா செவுத்துல சாஞ்சிக்கிட்டும் பண்ணலாம். ஆரம்ப நிலையில் செவுத்துல சாஞ்சிக்கிட்டு பண்ணுறது நல்லது. இடது காலை மடக்கி இப்படி வைங்க, நீட்டிடுங்க. அதே மாதிரி வலது காலை இப்படி மடித்து வைங்க. இது வந்து யார் வேணாலும் பண்ணலாங்க, வயது வித்தியாசங்கிறது கிடையாது, எல்லாருமே பண்ணலாம். இப்போ இதுக்கு மூச்சோட எப்படி பண்ணுறது அப்படின்னா, அதாவது மெதுவாக பண்ணுறதுக்கு மூச்சோட பண்ணுங்கள், வேகமாக பண்ணுறதுக்கு நார்மலாக பண்ணுங்கள். பட்டர்ஃப்ளையெல்லாம் நம்ம வேகமாக பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு நார்மலாக பண்ணலாம். இதுக்கு வந்து இன்ஹேல், மூச்சை இழுக்கும்போது கொண்டு வாங்க, எக்ஸேல் கீழே கொண்டு போங்க. அதே மாதிரி இன்ஹேல், மூச்சை இழுக்கும்போது எக்ஸேல். இது எத்தனை முறை பண்ணலாம்? ஒரு பத்து முறை வலது பக்கமும் பத்து முறை இடது பக்கமும் பண்ணலாம். இல்லை எனக்கு வலிக்குதுங்க, கால் வலிக்குது அப்படின்னா அஞ்சு முறை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வலது காலை மடித்து சைடில் நல்லா ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கொஞ்ச நாழி இருந்துட்டு அப்புறம் ஸ்ட்ரெயிட் பண்ணி ரிலீஸ் பண்ணுங்கள். இப்போ இன்ஹேல் பண்ணும்போது கால் மடக்கணும், எக்ஸேல் பண்ணும்போது ஓப்பன் பண்ணணும், திருப்பி இன்ஹேல் பண்ணும்போது ஸ்ட்ரெயிட் பண்ணணும், எக்ஸேல் பண்ணும்போது காலை எடுத்துடணும். மூச்சு இழுக்கும்போது வரணும், மூச்சு விடும்போது சைடில், திருப்பி மூச்சு இழுக்கும்போது நேராக, அதுக்கப்புறம் மூச்சு விடும்போது காலை திருப்பிடணும். எத்தனை முறை பண்ணலாம்? மூன்றிலிருந்து ஐந்து முறை பண்ணலாம். இந்த பயிற்சிகள் எல்லாருமே பண்ணலாம். கால்களை நீட்டி தரையில் உட்கார முடியல அப்படின்னா சோஃபாவில் காலை நீட்டிக்கிட்டு பண்ணலாம், இல்லை பெட்லேயே உட்காந்து பண்ணலாம். எங்கே உட்காந்தா உங்களுக்கு வசதியாக இருக்கோ அங்கே உட்காந்து பண்ணுங்கள். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாகவும் ஆனால் அதே சமயத்தில் எஃபெக்டிவாக நமக்கு வரக்கூடிய இந்த பயிற்சிகள் மூலமாக பலன்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நிறைய ஆசனங்கள், பயிற்சிகள், முத்திரைகள், இதெல்லாமே கிரியைகள், இதெல்லாமே நம்மளுடைய Yoga Bhuvanam சேனலில் வரப்போகுது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு சொந்தத்திலேயோ இல்லை உங்கள் அம்மா அப்பாவோ வயசானவங்களோ யாராவது இருந்தாங்கன்னா இதை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பயிற்சிகள் வந்து ரொம்ப எளிமையான பயிற்சி. தினமும் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.